அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வெயில் தாக்கத்தில் வந்து ரொம்ப வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்க. அது நம்ம வந்து அப்பப்போ மோர், இளநீர், தர்பூசணி, சூட்டை குறைக்கிறதுக்கு என்னென்ன இருக்குதோ எல்லாம் நம்ம வந்து உடம்ப வந்து கூலிங் படுத்திக்கணும். இல்லைன்னா ரொம்ப வந்து கஷ்டமாயிரும். அதனால் அதில் சில சில யோகாசனம்லாம் இருக்குது உடம்ப வந்து கூலிங் பண்ணுறதுக்கு. முத்திரைகளும் இருக்கிறது. அது ஏற்கனவே பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் நம்ம வந்து எங்கள் குருநாதரோட ஜெயந்தி வருது. அன்றைக்கி நாங்கள் 2 நாள் வந்து யோகாசனம், தியானம், மூச்சு பயிற்சி 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த பயிற்சியில் பார்த்திங்கன்னா பல பேருக்கு பலவிதமான ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்களை நாங்கள் வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணிக்குவோம். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கலை வந்து யோகாசனம், தியானம். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும். அது வந்து பகிரும்போது தான் தெரியும் அதோட அனுபவங்கள் எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமானதுங்கிறது. ஒவ்வொருத்தங்களும் சொல்கிறப்ப தான் அது வந்து தெரியும். தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே எகிரி குதிச்சு போய் உட்காருவாங்க. அந்த அளவுக்கு வந்து தியானத்தோட பவர். அது வந்து தொடர்ந்து நம்ம வந்து 2 நாள் பயிற்சி பயங்கரமாக இருக்கும். 2 நாள் கிளாஸ் போயிட்டு வந்துட்டு நான் அதோட அனுபவங்களை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா அளவிட முடியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒரு குழந்தை வந்து பிறந்த உடனே எப்படி ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்குதோ, அதோட இது வந்து 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா அப்படியே குழந்தை பிறந்த உடனே எவ்வளோ சந்தோஷமாக வரும், அது மாதிரி இருப்போம் நம்ம. அவ்வளோ ஒரு ஆனந்தம், சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். பயிற்சி, தொடர் பயிற்சி. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வந்து தொடர்ச்சியாக எல்லாம் தியானம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். நன்றி.